அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மக்கள் விரோத திமுகவின் தலைமை என்ன நினைக்கிறது என்றால், விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் அண்ணன் தொல் திருமா அவர்களை அதிமுகவுக்கு எதிராக பேச வைத்து அதிமுகவிற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு மோதல் போக்கை உருவாக்கி அதன் வாயிலாக விடுதலை சிறுத்தைகளின் வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்வதற்காக திமுகவின் தலைமை திட்டம் தீட்டி செயல்படுகிறது. இது ஒருபோதும் நடக்காது. ஏனெனில் அதிமுக தலைமையும் அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மக்களோடு இணக்கமாக இருக்கிறார்கள். மக்கள் தேவைகளை அறிந்து மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்து மக்களோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் விடுதலை சிறுத்தை தோழர்களும் தொண்டர்களும் அதிமுக நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் நட்புறவில் தான் இருக்கிறார்கள். திமுகவின் பகல் கனவு ஒருபோதும் நிறைவேறாது. திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு எதுவுமே செய்யாமல், மக்களுக்காக உழைக்காமல், எளிமையான முறையில் சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தனக்கு பின்னால் தன் மகனை முதலமைச்சராக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர் விசிகாவை பேச வைத்து, தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு எதிராக பேச வைத்து விசிகாவையும் அதிமுகவையும் மோதல் போக்கை உருவாக்க வேண்டும். ஏனெனில் திமுக கூட்டணியில் விசிகா இருந்தாலும் கூட விசிகாவின் தோழர்களும் தொண்டர்களும் திமுகவுக்கு எதிரான கருத்தில் இருக்கிறார்கள் என்பதை திமுக தலைமை உணர்ந்து, ஆகையால் விசிகாவின் மொத்த வாக்கையும் அறுவடை செய்வதற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் முயற்சித்து வருகிறார். கடந்த தேர்தலில் திமுகவை சேர்ந்த ராசா அவர்களை முன்னிலைப்படுத்தி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்ட திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தலில் திரு மாண்புமிகு விசிகா கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தொல் திருமா அவர்களை முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் செய்கிறது. ஏனென்றால் ராசா அவர்கள் ஏதாவது தவறாக பேசிட்டால் அந்த மக்கள் எதிர்ப்பு நேரடியாக திமுகவுக்கு எதிராக திரும்பிவிடும். ஆனால் திரு திருமாவளவன் அவர்கள் ஏதேனும் பேசினாலும் கூட அந்த மக்கள் எதிர்ப்பும் அதிமுக எதிர்ப்பும் விசிகாவுக்கு மட்டுமே எதிராக இருக்கும், திமுகவுக்கு பாதிப்பு வராது அப்படி என்ற ஒரு உள்நோக்கத்தோடு திரு திமுகவின் தலைமை திட்டம் தீட்டி செயல்படுகிறது. ஆகையால் அவருடைய கனவு பலிக்காது. மக்கள் அனைவரும் தெளிவாக இருக்கிறார்கள். அதிமுகவை ஆதரிக்க முழு மனதோடு முடிவு செய்து விட்டார்கள். ஆகையால் திமுகவின் தோல்வி உறுதி உறுதி என தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்று தமிழுக்கே அறிஞர் என்று அவரை புகழ்கிறார்கள். அவருடைய மகன் திராவிட மாடல், மாடல் என்பது ஆங்கில வார்த்தை. அப்படிங்கும்போது ஒரு உன் திட்டத்துக்கும் உன் ஆட்சிக்கு பேர் சூட்டும் போது உன்னால் தமிழில் வைக்க முடியல, திராவிட மாடல் என்று ஆங்கில வார்த்தையை போய் சேர்த்து வச்சுக்கிறீங்க. ஏன் தமிழில் உன்னுடைய ஆட்சி பேருக்கு தமிழில் பேர் வைக்க வேண்டியதானே? திராவிடம்ங்கிற தமிழ் வார்த்தை கூட வந்து ஆங்கில வார்த்தையான மாடல் ஏன் சேர்த்து வச்சுக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு தமிழ் தெரியல, அப்படிதானே? ஆகையால் கடந்த 17/8/2025 நேற்று விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் டாக்டர் திருமா அவர்களின் பிறந்த நாளுக்கு திமுகவுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சமூக வலைதள பக்கத்தில் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. அவரை தொடர்ந்து அவர் கட்சியில் இருக்கிற பொருளாளர் TR Balu அவர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் ஐ பெரியசாமி, ஏவா வேலு போன்ற முக்கிய முன்னணி அமைச்சர்கள் யாருமே விசிக தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஆனால் விசிகாவின் ஓட்டு வங்கி அமைச்சர் பதவியை அனுபவிக்கும் அந்த அமைச்சர்கள், ஆனால் அவருடைய பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு அவருக்கு மனமில்லை. அப்படி என்றால் விசிகாவை அவர்கள் மதிக்கவில்லை என்பதாக பொதுமக்களுடைய பார்வைக்கு தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் விசிகா தெளிவான முடிவெடுக்க வேண்டும். திமுக கூட்டணியை தொடர்வதை மாண்புமிகு அண்ணன் அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.